வால்நட் மருத்துவ பயன்கள். தினமும் இரவு உணவின் போது வால்நட் சாப்பிட தூக்கம் நன்றாக வரும். நரம்பு மண்டலத்தின் அமைப்பை பொறுத்து தூக்கமின்மை ஏற்படும். இதை சாப்பிட நரம்புகள் வலுப்பெறுவதால் நல்ல உறக்கம் வரும். வால்நட் எனப்படும் ஆக்ரூட் கொட்டை உடல் கொழுப்பை எளிதில் கரைத்து இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது. உடலுக்கு மிக முக்கியமான இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சீராக இதய தசைகளை வலுவூட்ட வால்நட் எடுத்துக்கொள்வது நல்லது. வழுக்கை உள்ள ஆண்கள், முடி உதிர்வு உள்ள பெண்கள் தினமும் வால்நட் உண்ண ஆரோக்கியமான கூந்தல் வளர உதவுகிறது. வால்நட் சாப்பிடுவதால் மூளைக்கு செல்லும் செல்கள் சிறப்பாக செயல்பட்டு புத்துணர்ச்சி தரும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். வால்நட் எண்ணெயை தினமும் முகத்தில் தடவி மசாஜ் செய்து வந்தால் அவை சருமத்தில் உள்ள சுருக்கங்களை முற்றிலும் நீக்கி இளமையான தோற்றத்தை தரும். வால்நட் பருப்பில் உள்ள சுருண்ட மடிப்புகள் மனித மூளையைப் போல் தோற்றமளிப்பதாகும். இது முதுமை மறதி, நினைவாற்றல் இழப்பு, மனத்தளர்ச்சி எனப்படும் டெமென்ஷியா நோயை தவிர்க்கவும் இது உதவுகிறது. எப்பொழுதும் உடலின் வெளிப்புற தோல்களுக்கு ஈரப்பதம் தேவை. வால்நட் தோலிற்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுக்கிறது. ஆஸ்துமா நுரையீரல் தோன்றும் நோயாகும். இருவேளை வால்நட் சாப்பிட்டு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நல்ல சக்தி நிறையும். மேலும் உட்கொழுப்பை குறைக்க உதவுகிறது.